தூத்துக்குடியில் மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டி துவங்கின. இதில் 10 அணிகள் பங்கேற்றன. தூத்துக்குடியில் மாணவர்கள் கூடைப்பந்து போட்டியில் ஊக்குவிக்கும் வகையில் புனித தாமஸ் மேல்நிலைப்பள்ளி சார்பில் மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டி பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து 10 அணிகள் கலந்து கொண்டன. 10 வயது மற்றும் 13 வயது என இரண்டு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியை தாமஸ் பள்ளி தாளாளர் அருட்தந்தை ராயப்பன் துவங்கி வைத்தார். 13 வயது பிரிவில் புனித லசால் மேல்நிலைப்பள்ளி அணியும் கிரசன்ட் மேல்நிலைப்பள்ளி அணியும் மோதியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் 36-14 என்ற புள்ளி கணக்கில் லசால் பள்ளி அணி வெற்றி பெற்றது. இதை தொடர்ந்து போட்டிகள் நடைபெற்று வருகிறது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை பரிசு கோப்பை வழங்கப்பட உள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.